எந்த ஆட்சி வந்தா பெஸ்டா இருக்கணும் நினைக்கிறீங்க?
எனக்கா?
ஆ
எனக்கு வந்து திரும்ப வந்தாலும் சரி, அவரு அவர் இல்லை இல்லை ஐயா, நம்ம சீமான் வந்தாலும் சரி, ரெண்டுமே இல்லைங்க.
உதயநிதி உதயநிதியா ஸ்டாலின் சீமானா? ஓகேண்ணா, ஓகே. எதுக்கோசம் அந்த ரெண்டு பேர் ஏன் குறிப்பிட்டு சொல்றீங்க?
அவங்க வந்து சம்பாதிக்கிறதே எப்படி தெரியல, ஆனால் ஜனங்களுக்கு எந்த எடுத்து சொல்கிறாங்க, இங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன நடக்குது, ஊழல் நடக்குது, அதெல்லாம் எடுத்து எடுத்து சொல்லுங்கிறாங்க. அதனால நம்ம
ஓகே, இது வரைக்கும் நீங்க ஓட்டு போட்ட ஆட்சி எந்த ஓட்டு போட்டுருக்கீங்க?
நான் வந்து ஃபஸ்ட்டு Dmk நான்.
ரெட்டலை போட்டுருக்கீங்க, சூரியனுக்கா? ஓகேண்ணா,
எனக்கு ஒரு போலீஸ் தரப்பில் எனக்கு Dmk வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணல. நான் மாறிட்டேன். நான் மாறினதுக்கப்புறம் நான் இப்போ வரைக்கும் ஏடிஎம்கேல தான் இருக்கிறேன். இப்போ நான் எனக்கு பட்டன் தட்டினா கூட ஏடிஎம் தான் ஏடிஎம் தான் போடுவேன். ஆனால் இருந்தாலும் இவங்களுக்கு, ஏன்னா இவங்க வருவாங்கன்றதுக்கோசம் ஒரு வரட்டும், புதுசாக வரட்டும், புரியுதா உனக்கு?
ஒரு நாள் வரட்டும்னு எதிர்பார்க்குறீங்க. புதுசா யாருன்னா புதுசா யாருன்னா சீட்ல உட்கார வைக்கிறீங்க எதிர்பார்க்குறீங்க.
வரட்டும், புதுசாக வரட்டும், கண்டிப்பாக கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன்.
ஒரு நல்ல விஷயம்.
ஏன்னா இது உண்மைதான். புதுசாக
இப்போ மழை வந்தது, புயல் வந்ததுன்னா அந்த புயல்ல என்னென்ன பாதிப்பு
ஐயோ என்னை வாயை கிளறாதா, குடிச்சிட்டுக்கிறேன், அசிங்கமாக பேசுகிறேன் நான், கம்முன்னு போயிட்டு.
பாதிப்பு ஏற்பட்டிருப்பீங்கல்ல?
ஆ கொடுத்தாங்கப்பா. இப்போ ஒரு ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம். நிவாரணம் இல்லை, அது எப்படி சொல்கிறது இல்லை, ரேஷன் கார்டில் கொடுத்தாங்க. எனக்கு கூட ரேஷன் கார்டு கிடையாது. ஆனால் எனக்கு பைசா வரலன்னா ஒன்று முடியும்.
அது ஒரு ரைட்டு தான். இப்போ என்னென்ன எதிர்பார்க்குறீங்களா உங்களுக்கு வந்து யாருன்னா ஒருத்தர் நம்மள
இல்லை யோ, நம்ம உழைப்பு நம்ம கையில் கிடையாது. இவங்கெல்லாம் வந்தான் போனான், நம்ம ஓட்டு போடுறது நம்ம கையை உரிமை ஒன்று, போட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். அதில் என்ன ஒன்றா புதுசாக எதிர்பார்க்கலாம், வேற புதுசாக எதிர்பார்க்கலாம்.
ஆட்சியில வந்து புதுசா யாருன்னா
ஒரு யங்ஸ்டர்ஸு, புரியுதா அவனுக்கு?
ஆஹ் புரியுதுண்ணா புரியுதுண்ணா.
ஒரு வயசு, நல்ல வயசு புள்ளிங்க. இப்போ ஜெகன் ரெட்டி அவர் இருக்கார் இல்லையா, ஜெகன் ஜெகன் மோகன், ஜெகன் ரெட்டி மோகன், அவர்லாம் யூத் தான். அவர் செம்மையாக வச்சு செஞ்சுன்னு இருக்கிறாரு அந்த இடத்துல. இவனுக்கு அப்போ கூட இந்த அறிவே வரமாட்டுது. நாய் போயா ஓ கம்முன்னு.
சரிண்ணா சரிண்ணா.